இது என்ன பாடு மாதிரி கத்துது பாவம். Hi, this is Manju from Mamma Maathi Yosi. இன்றைய கோழி வளர்ப்பு பற்றிய ஒரு சிறிய வீடியோ தான். கோழி வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா லொஸ்ட் அதிகமாக வாரத்துக்கு காரணம் ஃபுட் மெயின்டெனன்ஸ் செலவு அதிகரிக்கிறது தவிர கோழிகளில் திடீர் இறப்பு கூட ஒரு பெரிய லொஸ்ட்டை கொடுத்துடும். திடீர் திடீர்னு நோய்கள் வரும். அதை கண்டுபிடிச்சு அதுக்குரிய வைத்தியம் செய்வதற்குரிய அது கோழிகள் இறந்துவிடும், எல்லாமே கைமீறி போயிடும். இதுக்கு நாங்கள் குறைந்தது அரை மணித்தியாலமாவது கோழிகளோட மினக்கடணும் டெய்லி. அதை கூர்ந்து கவனிக்கணும். அது சரியாக உணவு எடுத்துக்கொள்கிறார்களா, தண்ணி குடிக்குதா, ஆக்டிவாக இருக்குதா, நோய் என்ன இருக்குதான்னு சொல்ல கட்டாயம் கூர்ந்து கவனிக்க வேணும். கோழிகளுக்கு கண்டிப்பாகவே கீரைகள் கொடுக்க வேணும். இது ஒரு சிலோன் கீரை, இது சாதாரணமாக வளர்க்கலாம். இது தவிர அகத்தி கொடுக்கலாம். வீடுகளில் இருக்கும் முருங்கை இலை, அது சாதாரணமாக கோழிகளுக்கு பிடிக்கும். இதை கட்டி தொங்க விட்டால் கோழிகள் ஈஸியாகவே அதை எடுத்துக்கொள்ளும். முருங்கை இலை தவிர கங்குன் கீரை, ஒரு தண்ணீர் அதிகமாக உள்ள இடங்களில் வளரக்கூடியது இந்த கங்குன். கங்குனை கொடுக்கலாம், பப்பாயிலை கொடுக்கலாம். பப்பாயிலேயே நல்ல சிறந்த எதிர்ப்பு சக்தி உள்ள கீரை. இது வந்து எங்கள் வீடுகளில் இருக்கும் கீரைகள் பழுதாகிவிட்டால் அதை தூர எறியாமல் நாங்கள் சிறு சிறு துண்டுகளாக வெட்டி அவர்களுக்கு கொடுத்தோம்னால் அவர்கள் விரும்பி உண்ணக்கூடிய கீரைகளில் இதுவும் உண்டு. பப்பாயிலேயே கண்டிப்பாக குருணியாக வெட்டி தான் நாங்கள் அவர்களுக்கு போட வேணும். அவர்களுக்கு சமிபாடடைய சுகமாக இருக்கும். கீரைகளை தினமும் 12 மணி, அதாவது மதியம் பிறகு கொடுக்கிறதான் சால சிறந்தது. ஏன்னு சொன்னால் வெயில் ஏறின பிறகு கொடுத்தா அவர்களுக்கு சமிபாடை அடைய சுகமாக இருக்கும். கோழிகள் கீரை சாப்பிடும் எந்த கோழிகளுக்கு நோய் அண்டாது. அது மாத்திரமல்ல, கோழிகளுக்கு கீரை தவிர பழங்கள் கொடுக்கலாம். வாட்டர்மெலன் இதை வெட்டி கூட கொடுத்தால் அவர்கள் விரும்பி சாப்பிடுவார்கள் வெயில் காலம். இந்த கோழியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கழுத்து முறுக்கின ஒரு வாத நோயின்றதை நான் பிறகு தான் கண்டுபிடித்தேன். இது கத்துவது பார்த்தா ஆடு மாதிரி இருந்தது. எனக்கு சரியாக பாவமாக கிடந்தது. அப்போ இது எப்படியாவது என்னென்னு பார்த்தா இணையத்தில் இது சாப்பிடாமல் அந்த நோயை சரியாக அந்த சாப்பாடை கண்டுபிடிக்க முடியாது, அதுக்கு எங்கே இருக்குன்னு சொல்லி அதை கண்டுபிடிக்காமலே அது சாப்பிடாமல் இருந்து இறந்து விடுமென்று சொல்லி இணையத்தில் இருந்தது. எனக்கு கவலையாக இருந்தது. அப்போ இதை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி கை வைத்தியம் தான் இதுக்கு சிறந்ததென்று போட்டிருந்தார்கள். அப்போ கை வைத்தியம் என்று பார்த்தால் இதற்கு சிறந்த உணவாக முடக்கத்தான் கீரை, மிளகு, உள்ளி, வெங்காயம், சின்ன சீரகம், கீழாய் நெல்லி, அதை ரசம் போல் தயாரித்து கண்டிப்பாக அவர்களுக்கு ஃபோர்ஸ் பண்ணி தான் கொடுக்கணும்.
பார்த்தீங்கன்னா அந்த சிரிஞ்சில் தண்ணி அடிச்சுட்டு தண்ணி தான் உடைக்கிறது.
ஏன்னு சொன்னால் அந்த கோழி இறந்து போவதில் எனக்கு உடன்பாடு இல்லை.
அடிச்சுட்டு
அதை எப்படியாவது கஷ்டப்படுத்தியாவது அதுக்கு ஊட்டி விட வேண்டும்.
சின்ன
அப்போ அது சாப்பிடும் சத்து மாவில் கூட இதை கலந்து அதை பருக்கி இதை தீத்தியும் விட்டு தான் அதை காப்பாற்ற முடியும் என்றால் நான் 3 நாள் பொறுமையாக அதை செய்தேன். அது 3 நாள் அதை 3 நேரமும் அதை நாங்கள் தனிமைப்படுத்தி இதை வழங்கியே ஆக வேண்டும்.
சரிங்க.
இதை நான் கஷ்டப்படுத்தி ஒரு மாதிரி பராமரித்து கொடுத்ததுன்ற புண்ணியமோ இல்லாட்டி அதுக்கு அது குணமாகறதுக்குரிய சான்ஸ் 3 நாளால் தெரிஞ்சுது. ஏன்னு சொன்னால் அது காலையில் பார்க்கும்போது ஆக்டிவாக இருந்தது. கொடுத்த உணவை கூட அது சரியான இலக்கை கண்டுபிடிச்சி அது சாப்பிடுது, கொத்தி சாப்பிடுது. அப்போ அது குணமாகி விட்டதுக்கான அறிகுறி தெரிந்தது. அதன் பிறகு அதை தனிமைப்படுத்தி வேலை இல்லை என்று அதன் பழைய நண்பர்களுடனே விட்டாச்சு. இப்போ அவர் ஓடி திரிகின்றார் ஆக்டிவாக. Thank you for watching this video. Bye.